இது Thagaval Thuli விடுகதை பகுதி 99. கீழேயும் மண் மேலேயும் மண், நடுவிலோ அழகான பெண். இது என்ன? மஞ்சள் செடி. சொன்ன நேரத்துக்கு தொண்டை கிளிய கத்துவான். அவன் யார்? அலாரம். உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம். அது என்ன? தராசு. பூவோடு பிறந்து நாவோடு கலந்து விருந்தாவான், மருந்தும் ஆவான். அவன் யார்? தேன். நூல் நூற்கும் நெசவாளிக்கு கட்டிக்கொள்ள துணியில்லை. அது என்ன? சிலந்தி.